கோவில்பட்டியில் பத்து மாத பச்சிளம் குழந்தையின் கழுத்தில் கத்தியை வைத்து இளம் பெண்ணை மிரட்டி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குற்றவாளிகளை போலீசார் துப்பாக்கியால் சுட்டு பிடித்துள்ளனர். பகீர் சம்பவத்தில் நடந்தது என்ன?
கணவன் வெளியூருக்கு சென்றதை அறிந்து நள்ளிரவில் வீடு புகுந்து தனியாக இருந்த பெண்ணை இருவர் பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் கதிகலங்க வைத்துள்ளது. குடும்பத்தையே கொலை செய்து விடுவோம் என்று மிரட்டியதால் அப்பாவி பெண் தனக்கு நேர்ந்த கொடூரத்தை வெளியே சொல்லாமல் மறைத்துள்ளார். எட்டு நாட்களுக்கு பிறகு உண்மை தெரிய வந்ததும் போலீசாரின் தீவிர தேடுதல் வேட்டையில் குற்றவாளிகள் சிக்கியுள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி வீரவாஞ்சி நகர் பகுதியை சேர்ந்த கூலி தொழிலாளி வெளியூரில் வேலை செய்து வந்துள்ளார். இவர் தன்னுடைய காதல் மனைவியை சொந்த ஊரில் விட்டுவிட்டு வேலைக்கு சென்றுள்ளார். பத்து மாத பச்சிளம் குழந்தையுடன் தனியாக இருந்த பெண் கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக யாரிடமும் பேசாமல் சோகமாக இருந்துள்ளார். அவரின் நடவடிக்கையில் சந்தேகமடைந்த அக்கம் பக்கத்தினர் கணவருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். அதை கேட்டு பதற்றத்தில் ஊர் திரும்பிய கணவனிடம் இளம்பெண் கூறியதை கேட்டு அவர் அதிர்ச்சியில் உறைந்துள்ளார். கடந்த பதினாறாம் தேதி நள்ளிரவில் குழந்தையுடன் இளம்பெண் தூங்கிக் கொண்டிருந்த போது கதவை தட்டக்கூடிய சத்தம் கேட்டுள்ளது. தன்னுடைய கணவர்தான் சொல்லாமல் வந்திருப்பதாக நினைத்து கதவை திறந்துள்ளார். அப்போது வெளியே நின்றிருந்த இரு இளைஞர்கள் அத்துமீறி உள்ளே நுழைந்தனர். பிறகு அவர்கள் பச்சிளம் குழந்தையின் கழுத்தில் கத்தியை வைத்து இளம்பெண்ணை மிரட்டி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ததாக அவர் அழுது கொண்டே கணவனிடம் இரத்த கண்ணீர் சிந்தியுள்ளார். இதை வெளியே சொன்னால் குடும்பத்துடன் கொலை செய்து விடுவோம் என்று அந்த அரக்கர்கள் மிரட்டியதாகவும் கூறியுள்ளார். இதனால் அச்சத்தில் யாரிடமும் சொல்லாமல் தனக்குள்ளேயே உண்மையை புதைத்து அழுது புலம்பியுள்ளார். தனது மனைவிக்கு நேர்ந்த கொடூரத்தை கேட்டு அதிர்ச்சியில் நிலை குலைந்த கணவர் கோவில்பட்டி மேற்கு காவல் நிலையத்திற்கு அவருடன் சென்று புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் சம்பவ இடத்திற்கு தடய அறிவியல் மற்றும் கைரேகை நிபுணர்களுடன் சென்று சோதனை மேற்கொண்டனர். மோப்பநாய் சுனோ வரவழைக்கப்பட்டும் தடயங்கள் சேகரிக்கப்பட்டன. தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட தீவிர விசாரணையில் இளம்பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்தது சாலைப்புதூரை சேர்ந்த மாரியப்பன் மற்றும் நாகலாபுரத்தை சேர்ந்த மாரிச்செல்வம் என்பது தெரிய வந்தது. இவர்கள் இருவரும் சில ஆண்டுகளுக்கு முன்பாக வீரவாஞ்சி நகரில் தங்கியிருந்துள்ளனர். தற்போது இவரும் தங்களுடைய சொந்த ஊரில் வசித்து வருவது கண்டுபிடிக்கப்பட்டது. இதில் மாரியப்பன் வீரவாஞ்சி நகர் மலைப்பகுதியில் பதுங்கியிருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. உடனடியாக அங்கு விரைந்து சென்ற போலீசார் மாரியப்பனை கைது செய்ய முயன்ற போது அவர் தப்பி ஓட முயற்சித்துள்ளார். அப்போது நிலை தடுமாறி கீழே விழுந்த மாரியப்பனுக்கு காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டதாக போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவரை சுற்றி வளைத்து கைது செய்த போலீசார் கோவில்பட்டி அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு மாரியப்பனுக்கு மாவுக்கட்டு போடப்பட்டது. மேலும் தலைமறைவான மாரிச்செல்வத்தை பிடிக்க தனிப்படை போலீசார் தேடுதல் வேட்டையில் இறங்கினர். விசாரணையில் அவர் தூத்துக்குடி அடுத்த புதுக்கோட்டை பகுதியில் குளக்கரையில் பதுங்கியிருப்பது தெரியவந்தது.
மாரிச்செல்வத்தை போலீசார் ரவுண்ட் அப் செய்ததும் அவர் மறைத்து வைத்திருந்த ஆயுதத்தால் உதவி ஆய்வாளர் ராஜபிரபு மற்றும் காவலர் பொன்ராம் ஆகியோரை தாக்கிவிட்டு தப்பி ஓட முயன்றுள்ளார். போலீசார் எச்சரித்து ஓடியதால் துப்பாக்கியால் சுட்டு அவரை பிடித்தனர். குண்டு பாய்ந்து சுருண்டு விழுந்தவரை போலீசார் மீட்டு தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்தனர். குற்றவாளி தாக்கியதில் காயமடைந்த காவலர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. கோவில்பட்டியில் நள்ளிரவில் வீடு புகுந்து பத்து மாத பச்சிளம் குழந்தையின் கழுத்தில் கத்தியை வைத்து இளம் பெண்ணை மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற கொடூர சம்பவங்களுக்கு மதுபானம் மற்றும் கஞ்சா புழக்கம் அதிகரிப்பே காரணம் என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.